ஹிந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ்நாட்டில் கல்லூரி மாணவர்கள் நடத்திய போராட்டத்தை அடிப்படையாக வைத்து இப்படத்தை சுதா இயக்கியிருக்கிறார். படமானது நேற்று திரையரங்குகளில் வெளியானது. இந்நிலையில் பிரபல திரை விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் விமர்சன வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். ஜிவி பிரகாஷ் இசையமைக்கும் 100வது படம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபல திரை விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் இப்படத்துக்கு தனது விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். ப்ளூ சட்டை விமர்சனம். அவர் தனது விமர்சனத்தில் இந்த படத்தை 1937இல் ஆரம்பித்து 64, 65 வரை எடுத்திருப்பார்கள். மொழிப்போர் தியாகிகளான தாளமுத்து, சின்னசாமி வரைக்கும் நமது கண்கள் முன் நிறுத்துவார்கள் என எதிர்பார்த்தோம். ஹிந்தியை இன்னும் நாம் ஏன் எதிர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு சரியான பதிலாக இருக்கப் போகிறது என்று நினைத்துதான் பார்த்தோம். படத்தை பார்த்தால் இவர்களிடம் போய் எதிர்பார்த்துவிட்டோமே, இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்னும் அளவுக்கு ஆக்கிவிட்டார்கள். சிவகார்த்திகேயன் ஓரளவுக்கு இயக்குனர் கொடுத்த வேலையை செய்வார். ஆனால் இதில் அதையும் செய்யவில்லை. ஆக மொத்தம் இந்த படம் சர்க்கரை பொங்கலில் ரசம் ஊற்றி சாப்பிட்ட மாதிரி இருக்கு என்றார்.